ஒரு நிலம் வாங்குறதா இருந்தாலும் சரி, ஒரு வீட்டு மனை வாங்குறதா இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் அமௌண்ட்டை கொடுத்துட்டு ஒரு விற்பனை ஒப்பந்த பத்திரத்தை போட்டுக்கிறாங்க. அதாவது சேல் டீட் அக்ரிமெண்ட்டை போட்டுக்கிறாங்க. இந்த அக்ரிமெண்ட்டை மட்டுமே வச்சுக்கிட்டு அந்த சொத்து எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்கிற ஆட்களும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. இது சம்பந்தமாக தான் போன காணொலியில் நம்ம பேசியிருந்தோம். விற்பனை ஒப்பந்த பத்திரம் மட்டும் போட்டுட்டா ஒரு சொத்திற்கு உரிமை கொண்டாட முடியுமா அப்படின்னு சொல்கிற கேள்வி வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாரு. அது சம்பந்தமாக பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். விற்பனை ஒப்பந்த பத்திரம் போடுறதே வந்து பார்த்தீங்கன்னா சொத்து சம்பந்தமான டிரான்சாக்ஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா போடுறது. ஆனால் இதில் சில கேஸ் இருக்குது. என்ன அப்படின்னா, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு கடன் கொடுத்துருப்பாங்க. ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் கடன் கொடுத்துருப்பாங்க, இல்லை ஏதோ ஒரு அமௌண்ட்டு கடன் கொடுத்துருக்காங்கன்னா அந்த கடத்தின் பேரில் என்ன பண்ணுவாங்க, உங்களுடைய சொத்து சம்பந்தமாக நம்ம வந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்குவோம், இந்த இதுக்குள்ளே நீங்கள் பணத்தை கொடுக்கலன்னா நான் வந்து உங்களுடைய சொத்தை எனக்கு எழுதி தரணும், இந்த மாதிரிலாம் அக்ரிமெண்ட் போட்டவங்களாம் இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரிலாம் அக்ரிமெண்ட் போட்டுட்டு அந்த ஆளால் பணம் தர முடியலன்னா என்ன பண்ணுவாங்க, உடனே போய் வழக்கு போட வேண்டியது. இந்த மாதிரி பண்ணால் அவர் உடனே அவருக்கு சொத்து வந்துருமா அப்படின்னா சொத்து அவருக்கு வராது. ஏன் அப்படின்னா அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் சில நிபந்தனைகளை வச்சுருக்காங்க. எப்படின்னா, நீங்கள் ஒரு சொத்து சம்பந்தமாக ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த சொத்துடைய மதிப்பு எவ்வளோ, நீங்கள் எவ்வளோ அட்வான்ஸ் தொகை கொடுத்துருக்கீங்க, எந்த தேதிக்குள்ளே பத்திரம் பண்ணுறதா இருந்தீங்க, எல்லாத்தையும் அந்த அக்ரிமெண்ட்டில் போட்டுக்கணும். அதே சமயத்தில் அந்த அக்ரிமெண்ட்டை வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். இல்லை நான் அந்த அக்ரிமெண்ட்டில் ரிஜிஸ்டர்லாம் பண்ணல, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாய்மொழியாக பேசுகிறத வந்து ஒரு அக்ரிமெண்ட்டாக போட்டுக்கிட்டோம், ஒரு மூணு மாதத்துக்குள்ளே எழுதுறதா இருந்தோம், ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் எழுத கூப்பிட்றேன் அவர் வரல அப்படின்னு சொல்லிட்டு இவர் வழக்கு போட்டிருந்தார் அப்படின்னா கோர்ட் என்ன சொல்லுன்னா, இதை வந்து நாங்கள் ஒரு எவிடன்ஸாக தான் எடுத்துக்க முடியும், ஆனால் இந்த அக்ரிமெண்ட்டை வச்சுக்கிட்டு மட்டுமே நாங்கள் உங்களுக்கு சொத்தை எழுதி வாங்கி தர முடியுமா அப்படின்னா தர முடியாது அப்படின்னு தான் வந்து நீதிமன்றம் சொல்லுது. ஏன் அப்படின்னா சொத்தை விற்பனை செய்பவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்காக நீங்கள் ஒரு மூணு லட்ச ரூபாய் பணத்தை வாங்கிட்டு ஒரு மூணு மாதம் கழிச்சுட்டு இல்லைங்க எனக்கு விற்கிறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவருமான பணத்தை வாங்கி ஏதாவது செலவு பண்ணிட்டு நான் வந்து நீங்கள் வாங்கின பணத்தை திரும்ப கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னால் நீதிமன்றம் ஏற்றுக்குமா அப்படின்னா ஏற்றுக்காது. அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முறையாக ஒரு உரிய ஒரு இன்ட்ரெஸ்ட், ஒரு வட்டி தொகையை வாங்கி தான் கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்காக இப்படியும் போய் ஏமா இந்த மாதிரி ஏமாத்துற ஆட்களும் இருக்காங்க. ஆகையால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஏமாற்றலாம். அதாவது பணத்தை வாங்கிக்கிட்டு அக்ரிமெண்ட்டும் போட்டுப்போம், பணத்தையும் வாங்கிப்போம், கொஞ்ச நாள் கழிச்சு சொத்தை விற்பனை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை நம்ம திருப்பி கொடுக்கலாம். இந்த மாதிரி பேர் வழிகளும் இருக்காங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நீதிமன்றம் என்ன பண்ணும், நீ எப்போ பணம் வாங்கினியோ உன்னுடைய சொத்தை நீ விற்பனை செய்ய விருப்பம் இல்லை என்ன தேதி வரைக்கும் நீதிமன்றம் என்ன கருதுதோ அதுக்கான ஒரு வட்டி தொகையை கண்டிப்பாக கொடுக்க சொல்லும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வழக்குகளை முடிவு செய்திருக்காங்க. இது ஒரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனை செய்பவர்கள் வந்து பண்ணுற பிரச்சனை.
இன்னொரு பக்கம் இருக்குது. அதாவது பொய்யாவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விற்பனை ஒப்பந்த பத்திரத்தை போட்டுக்க வேண்டியது. அதை வச்சுக்கிட்டு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சொத்துல உரிமை இருக்குது அப்படின்னு உரிமை கொண்டாடுவாங்க. ஆனால் அந்த மாதிரி உரிமை கொண்டாட முடியுமா அப்படின்னு சொல்கிறது சம்மந்தமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா அலகாபாத் உயர்நீதிமன்றம் ஒரு சிறப்பான தீர்ப்பு கொடுத்துருந்தாங்க. அந்த தீர்ப்பை பற்றி நம்ம பார்த்துருவோம். என்ன அப்படின்னா, ஒரு ரெண்டு தரப்பினருக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேல் டீட் அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டு அந்த சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தான் வந்து இந்த சொத்து வந்து உரிமை இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த சொத்துக்குள்ளே வந்து இவங்களை அலோவ் பண்ணவே இல்லை. அவங்க வந்து எனக்கு அக்ரிமெண்ட் இருக்குது, இந்த அக்ரிமெண்ட் படி வந்து பார்த்தீங்கன்னா சொத்து எனக்கு தான் உரிமைன்னு சொல்லிட்டு அவங்க உரிமை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அது வழக்கும் போகுது. வழக்கு போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க, பல காலம் அனுபவிச்சிருக்காங்க, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சொத்து அவர்களுக்கு தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி கீழமை நீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்டுக்கு போகுது. இதில் முக்கியமான என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, இந்த சேல் டீட் அக்ரிமெண்ட் போட்டது வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்களில் ஒரு ஆள் போட்டிருக்காரு. எதுக்காக போட்டார்னா, இந்த சொத்தை வந்து நான் உங்களுக்கு விற்பனை செய்கிறேன், அதாவது வீட்டில் இருக்கிற இதர உறுப்பினர்களை மறைச்சி தான் பண்ணியிருக்காரு. அந்த இதர உறுப்பினர்களில் ஒருத்தவங்க தான் என்ன பண்ணுறாங்க, எனக்கும் அந்த சொத்துல உரிமை இருக்குது, உரிமை இருக்கிறப்ப நாங்களாம் அக்ரிமெண்ட் போடாமல் அவர் மட்டுமே அக்ரிமெண்ட் போட்டதால் எப்படி அது செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வாதி தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேல் டீட் அக்ரிமெண்ட் இருக்குது, அந்த அக்ரிமெண்ட் வழி தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சொத்தை வந்து எங்களுக்கு உரிமை கொண்டாடி இருக்கோம், எங்களுக்கு வந்து உரிமை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சேல் டீட் அக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்கிறது ஒரு சொத்தை உரிமை கொண்டாட முடியுமா அப்படின்னு சொல்கிற ஒரு கேள்வி வந்து அங்கே எழுது. அப்போ தான் உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வெறுமனே ஒரு விற்பனை ஒப்பந்த பத்திரத்தை வச்சுக்கிட்டு ஒரு சொத்திற்கு உரிமை கொண்டாட முடியுமா அப்படின்னா நீங்கள் உரிமை கொண்டாட முடியாது. ஏன் அப்படின்னா, ஒரு விற்பனை ஒப்பந்த பத்திரம் ஒரு அக்ரிமெண்ட்னு சொல்கிறது வெறும் என்ஃபோர்ஸபிள் ரைட்ஸை மட்டும்தான் கொடுக்கும். அதை வச்சுக்கிட்டு நீங்கள் டைட்டிலை கிளைம் பண்ண முடியாது அப்படின்னு அந்த தீர்ப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் ஐம்பத்தி நாலு படி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணாத எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் செல்லாது அப்படின்னு சொல்கிறாங்க. வழக்குலேருந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு நீங்கள் அக்ரிமெண்ட் போட்டாலும் அந்த அக்ரிமெண்ட் வந்து ரிஜிஸ்டர் பண்ணல அப்படின்னா அந்த அக்ரிமெண்ட்டு செல்லாது. அந்த அக்ரிமெண்ட்னு இல்லை, எந்த ஒரு சொத்தாக இருந்தாலும் நீங்கள் முறையாக என்ன பண்ணியிருக்கணும், அதை கிரயம் பண்ணி வாங்கியிருக்கணும். கிரயம் பண்ணியிருந்தாலோ இல்லை வேறு எந்த வழியிலையோ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா மட்டும்தான் அந்த சொத்துல உரிமை கொண்டாட முடியும். முறையாக நீங்கள் யாருக்கிட்ட சொத்து வாங்குறீங்க, அந்த சொத்துல அக்ரிமெண்ட் போட போகிறவர் மட்டும்தான் வாரிசுதாரரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு தான் நீங்கள் அக்ரிமெண்ட் போடணும். அப்படி அக்ரிமெண்ட் போட்டுட்டு அதன் வழி நீங்கள் வந்து வழக்கு தொடர்ந்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு வழக்கு உங்கள் உங்கள் சார்பில் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஒரு வேளை விற்பனை ஒப்பந்த பத்திரமோ இல்லை கிரைய ஒப்பந்த பத்திரமோ ஏதோ ஒன்று போடுறீங்க அப்படின்னா அந்த குறிப்பிட்ட தேதிக்குள்ளார குறிப்பிட்ட மாதத்துக்குள்ளார சொத்தை எழுதி வாங்குறதுக்கு பாருங்கள். அதை வச்சுக்கிட்டே நம்ம உரிமை கொண்டாடணும்னா கொண்டாட முடியாது. அது மட்டும் இல்லாமல் ஏமாத்துற மாதிரி தெரிஞ்சுன்னா முடிஞ்ச வரைக்கும் கொடுத்த பணத்தை வாங்கிக்கிங்க. அதுக்கு நீதிமன்றத்துக்கு போனாலும் வட்டியோட வாங்கி கொடுத்துருவாங்க கண்டிப்பாக, அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்ரிமெண்ட் போட போகிறீங்கன்னா எத்தனை நாளுக்குள்ளே, ஒரு மாதம் ஒரு மாதத்துக்குள்ளேயே போட்டு உடனே எழுதுறதை பாருங்கள். ரொம்ப நாள்லாம் நீங்கள் அக்ரிமெண்ட் போட்டுனா கண்டிப்பாக அவரே ஒரு வேளை ஏமாத்தாட்டாலும் கால சூழ்நிலையில் என்ன மாறுனே தெரியாது. அதனால தான் ஒரு அக்ரிமெண்ட்டை ஒரு மூணு மாதத்துக்குள்ளே போடுறீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே சொத்தை எழுதி வாங்குறதான் பார்க்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தார். நத்தம் சொத்துல வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வீடு கட்டியிருக்கோம், எங்களுக்கு முன்னாடி நத்தம் காலி இடம் இருக்குது. அந்த நத்தம் காலி இடத்த வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களுடைய பயன்பாட்டில் தான் வச்சுருக்கோம். அந்த நத்தம் காலி இடத்துக்கு எங்களை தவிர்த்து வேறு யாராவது பட்டா தர முடியுமா, இல்லை அந்த சொத்தை வந்து அரசாங்கமே எடுத்துக்க முடியுமா, இல்லை நாங்கள் எந்த வகையில் அதுக்கு பட்டா பெற முடியும் அப்படின்னு அது சம்மந்தமாக ஒரு ஒரு நாலஞ்சு கேள்விகளை வந்து கேட்டிருந்தார். அதை வந்து நம்ம அடுத்த காணொலியில் அது சம்மந்தமாக நம்ம பேசுவோம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், சொத்து சம்மந்தமாக சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். உங்களுக்கான பதிலை அடுத்த காணொலியில் பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம் தமிழ் சொந்தங்களே.